அந்த அழகான கிராமத்தில் ருக்கு அப்படின்னு ஒரு குட்டி பொண்ணு இருந்தா. அவ இப்போதான் ஐந்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தா. ருக்குவோட அப்பா பேரு மாணிக்கம். மாணிக்கத்தோட மனைவி கொரோனாவில் இறந்துட்டாங்க. அவங்க இறந்து போன பிறகு மாணிக்கம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவளோட பேரு ராணி. ராணிக்கு ருக்குவை கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால ருக்கு என்ன பண்ணாலும் ராணி திட்டிக்கிட்டே தான் இருப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு நாள் ருக்கு ஸ்கூலுக்கு போயிருந்தா. ஸ்கூலுக்கு போயிருந்தப்போ ருக்குவோட மத்தியான சாப்பாடு வீணாக போயிடுச்சு. நல்லாவே இல்லை. கெட்டு போன சாப்பாடை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு சாப்பிடாம அப்படியே மூடி வச்சுட்டா. திரும்ப சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டா ருக்கு. ருக்கு வீட்டுக்கு வந்த பிறகு அவள் மதியம் சாப்பிடாம இருந்ததை பார்த்துட்டு ராணிக்கு கடுமையான கோபம் வந்துடுச்சு.
ஏ ருக்கு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன், நீ எதுக்காக சாப்பிடாம வந்திருக்க? இல்லை சித்தி, சாப்பாடு வீணாக போயிடுச்சு சித்தி, அதனால தான் சாப்பிடல
அப்படின்னு ருக்கு சொன்னான். ராணிக்கு கடுமையான கோபம் வந்துடுச்சு. ராணி ருக்குவை ரெண்டு அடி அடித்து அழ வச்சுட்டா. அதுக்கப்புறம் ருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸோட விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்டுக்கு போனான். ருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தா. அப்பையும் ராணிக்கு கோபம் வந்துடுச்சு.
நான் இவ்வளோ அடிச்சும் நீ போய் விளையாடிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வரியா? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வராத
அப்படின்னு சொல்லி ருக்குவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா ராணி. ருக்குவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழுதுகிட்டே போயிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டா.
இந்த நைட்ல நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே, பயமா இருக்கு எனக்கு இங்க இருக்கிறதுக்கு. நான் என்ன பண்றது இந்த நைட்லனே தெரியல
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா. அந்த நேரத்தில் ஒரு அழகான தேவதை ருக்குவுக்கு முன்னாடி தோன்றுனுச்சு.
ருக்கு, நீ ஏன் இங்க அழுதுகிட்டு இருக்க
அப்படின்னு தேவதை கேட்டுச்சு.
எங்க சித்தி என்னை எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போல்லாம் ரொம்ப அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு வெளியில அனுப்பிட்டாங்க. அதான் இங்க என்ன பண்றதுன்னே தெரியாம அழுதுகிட்டு இருக்கேன்
அப்படின்னு சொன்னா ருக்கு.
கவலைப்படாத ருக்கு, நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்போ நான் உனக்கு ஒரு மாம்பழம் தருவேன். அந்த மாம்பழத்தை பத்திரமா வச்சுக்கோ. அந்த மாம்பழத்துக்கிட்ட நீ என்ன கேட்டாலும் உனக்கு கிடைக்கும்.
அதை வச்சு நீ ஜாலியாக இருக்கலாம்
அப்படின்னு அந்த தேவதை ருக்கு கிட்ட சொன்னுச்சு. அதை சொன்னதுக்கு அப்புறம் அந்த மாம்பழத்தை ருக்கு கிட்டேயும் கொடுத்துச்சு. ருக்கு அந்த மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தா. அடுத்த நாள் ருக்குவோட அப்பா மாணிக்கம் ஒரு லாட்ரி டிக்கெட்டை வாங்கியிருந்தாரு. ருக்குவுக்கு அது தெரியும். ருக்குவோட பேர்லையும் பிறந்த தேதியிலையும் அது வாங்கியிருந்தாரு. ருக்குவும் அந்த லாட்ரி டிக்கெட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் உழுவணும் அப்படின்னு சொல்லி மாம்பழத்துக்கிட்ட வேண்டியிருந்தா. அதே மாதிரியே ருக்குவோட அப்பாவுக்கு அந்த லாட்ரி டிக்கெட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருந்துச்சு. இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவிடுச்சு. ருக்குவோட ராசியிலையும் ருக்குவோட பேர்னாலையும் தான் இந்த ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னு ஊரே ருக்குவை பாராட்டினாங்க. இந்த விஷயம் ராணி காதுக்கும் பட்டுச்சு. ராணியும் ருக்குவோட அதிர்ஷ்டத்தினால தான் இந்த ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னு நம்புனா. அதுக்கப்புறம் ருக்கு ஸ்கூல்லையே தான் தான் ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு மாம்பழத்துக்கிட்ட கேட்டா. அதே மாதிரியே ஸ்கூலில் நடந்த பரீட்சையில் ருக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். இதனால ஸ்கூல்லையும் ருக்குவை மிஸ் எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. ருக்குவோட அப்பா லாட்ரி டிக்கெட்டில் விழுந்த ப்ரைஸில் பெரிய வீடாக கட்டினாரு. அது மட்டும் இல்லாமல் ராணிக்கும் ருக்குவுக்கும் நிறைய நகைகள்லாம் வாங்கி கொடுத்தாரு. அடுத்ததா ருக்கு மாம்பழத்துக்கு
கிட்ட எங்கள் சித்தி என்னை திட்டவே கூடாது, அடிக்கவே கூடாது. எங்கள் சித்திக்கு என்னைய ரொம்ப பிடிக்கணும்.
அப்படின்னு கேட்டா. ருக்குவோட அதிர்ஷ்டத்தினால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்புன ராணி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கிட்டா. ருக்குவை திட்டுறதையும் அடிக்கிறதையும் நிறுத்தினா. அதுக்கு மாறா ருக்கு கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டா. ருக்குவுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தா. ஸ்கூல் விட்டு வந்ததும் ருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப நேரம் விளையாடிட்டு வருவா. ஆனால் ராணி எதுக்குமே அவளை திட்டுறதோ அடிக்கிறதோ கிடையாது. இதெல்லாம் செஞ்சு தந்த தேவதைக்கு ருக்கு ரொம்பவே நன்றி சொன்னான். தேவதை தனக்கு கொடுத்த மாம்பழத்தையும் ருக்கு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டா. அதுக்கு பிறகு ருக்கு தன் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தா.